வணக்கம். பழங்காலத்தில் பல நாகரிகங்களில் இந்திய துணைக்கண்டம் பற்றி குறிப்பிடும்போது அதை பூமியில் சொர்க்கம் போன்ற பிரதேசம் என்று குறிப்பிடுகிறார்கள். சீன நாகரிகத்தை எடுத்துக்கொண்டாலும், கிரேக்கர்களின் நாகரிகத்தை எடுத்துக்கொண்டாலும், அல்லது பழங்காலத்தின் எந்த ஒரு நாகரிகத்தை எடுத்துக்கொண்டாலும், இன்று நாம் இந்தியா என்று அழைக்கும் இந்த துணைக்கண்டத்தின் வரலாறு மிகவும் செழிப்பானதாக இருந்துள்ளது என்பதை நாம் பார்க்க முடியும். மிக அதிகம் தங்கம் பழங்காலத்தில் இருந்தது இந்திய துணைக்கண்டத்தில் தான். இன்றும் அது அப்படியேதான் உள்ளது. இன்றும் உலகில் இந்தியாவில் தான் அதிகம் தங்கம் உள்ளது. 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. ஒடிசாவில் மாபெரும் அளவிலான தங்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியாகும் அது. ஒடிசா ஏற்கனவே மிகவும் பிரபலமான ஒரு மாநிலமாகும். நிறைய கனிமங்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இயற்கை வளங்களின் ஒரு களஞ்சியம் போன்றதாகும் இந்த ஒடிசா மாநிலம். அங்கு இப்போது தங்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது கணக்கிட முடியாத அளவு தங்கம் அங்கு உள்ளது என்று கணக்கிடப்படுகிறது. அங்குள்ள அமைச்சரவை கூட இந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. குறிப்பாக சுரங்கத்துறை அமைச்சர் மாபெரும் அளவிலான தங்க இருப்பு மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று இந்த விஷயத்தை ஊடகங்களிடம் வெளிப்படுத்தியுள்ளார். அதன் மதிப்பு எவ்வளவு என்று கணக்கிட முடியாத அளவுக்கு தங்க இருப்பு உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. சுந்தர்கட், சபல்பூர் உட்பட உள்ள பல மாவட்டங்களில் பரவியுள்ள மாபெரும் அளவிலான தங்க இருப்பு தான் இப்போது அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் ஒடிசா மிகவும் செழிப்பாக இருந்ததென்பது நமக்கு தெரியும். மிகவும் செழிப்பாக இருந்த அங்கு இப்போது இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது எனும்போது அது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதாவது நகைகள் செய்வதற்கு மட்டுமல்ல, மின்னணு பொருட்கள் தயாரிப்பதற்கும் விண்வெளி திட்டங்களுக்கும் கூட தங்கம் மிகவும் அவசியமான ஒன்றாகும் இன்றைய காலகட்டத்தில். எனவே வரவிருக்கும் காலங்களில் தங்கத்திற்கான தேவை மேலும் அதிகரிக்கும். சில நாட்களுக்கு முன்பு மற்றொரு செய்தி வந்தது. தங்கத்தின் மூலம் மட்டும் இந்தியாவின் குடும்பங்களுக்கு கடந்த ஒரு வருடத்தில் மொத்தமாக $750 பில்லியன் சொத்து அதிகரித்திருக்கிறது என்பதாகும் அந்த செய்தி. அதற்கான காரணம், உலகில் அதிக தங்க வைப்பு தனியார் கைகளில் உள்ளது இந்தியர்களின் கைகளில்தான். சுமார் 25 முதல் 30 டன் வரை தங்கம் இந்தியர்களிடம் உள்ளது. மற்ற நாடுகள் அனைத்தும் நம்மை விட பின்னில் தான் உள்ளன. தங்கத்தின் விலை அதிகரித்த நிலையில் அதன் மூலம் $750 பில்லியன் சொத்து இந்தியர்களுக்கு அதிகரித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது கடந்த வருடம் தங்கத்தின் விலை உதாரணத்திற்கு 35,000 ரூபாயாக இருந்தது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த ஆண்டு அது 60,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது என்று வைத்துக் கொண்டால் இது எவ்வளவு பெரிய அதிகரிப்பு. இவ்வாறு விலை அதிகரிக்கும் போது 10 பவுன் தங்கம் வைத்திருப்பவரின் கையில் எவ்வளவு பெரிய சொத்து இப்போது அதிகரித்துள்ளது என்று யோசித்து பாருங்கள். அப்படியாகும்போது 100 பவுன் தங்கம் வைத்திருப்பவரின் கையில், அப்படி பார்க்கும்போது இப்போது இந்தியர்களின் கையில் இருக்கும் சொத்து தங்கம் என்ற சொத்து மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது. இந்தியர்களின் தங்கம் வாங்கும் ஆர்வமும் மிகவும் அதிகரித்து வருகிறது. அதனால்தான் இங்கே தனியாரின் கைகளில் இவ்வளவு தங்கம் நமது நாட்டில் மட்டும் உள்ளதென்று சொல்கிறார்கள்.
இன்றைய நிலையாகும் இது. அப்படியாகும்போது பழைய நாட்களில் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். தங்கம் அவ்வளவு அதிகமாக இந்தியாவில் இருந்துள்ளது. பத்மநாப சுவாமி கோவிலில் காணப்படும் தங்கத்தின் அளவெல்லாம் அதற்கான சான்றுகளில் ஒன்றாகும். இப்போது நமது நாட்டில் இயற்கை வளங்களை கண்டுபிடிப்பதற்காக நிறைய ஆராய்ச்சிகள் நாடு முழுவதும் நடத்தப்படுகின்றன. அதனுள் எண்ணெய், தங்கம், தாமிரம், நமது நாட்டில் என்ன வளங்கள் உள்ளன என்று அனைத்தையும் கண்டுபிடிப்பதற்காக மத்திய அரசின் ஒரு திட்டமே உள்ளது. அதன் மூலம் நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளில்தான் இப்போது ஒடிசா மாநிலத்தில் பல மாவட்டங்களில் கணக்கிட முடியாத அளவு தங்க இருப்பு உள்ளதென்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் விரிவான ஆய்வுகள் இப்போதும் நடந்து வருகின்றன. ஒடிசாவில் மட்டுமல்ல, நாட்டில் பல மாநிலங்களில் அண்மை காலத்தில் தங்க இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.